இனியா கேட்ட கேள்வி, பாக்கியா கொடுத்த அதிர்ச்சி, சந்தோஷத்தில் இருக்கிற ஜெனி செழியன் இப்படி மாறிட்டாரே அப்படிங்கிற மாதிரியா ஜெனியும் சரி இதை பார்க்குற ரசிகர்களும் சரி பயங்கர ஷாக்கில் இருக்கிறாங்க. ஸோ என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ அந்த வகையில் ராமமூர்த்தியினுடைய பிறந்த நாளுக்கான ஏற்பாடுகள் எல்லாமே நடந்துக்கிட்டு இருக்க நிலையில் இனியா கேட்ட கேள்விக்கு பாக்கியா பார்த்தீங்கன்னா அதிர்ச்சியான ஒரு பதில் ஒன்று கொடுத்துருக்குறாங்க. ஸோ அந்த வகையில் இந்த எபிசோட ஆரம்பத்தில் ஈஸ்வரி எழிலுக்கு கால் பண்ணி தாத்தாவோட பிறந்த நாளுக்கு கூப்பிட, எழில் நாங்கள் அங்கே வந்தால் உங்களுக்கு பிடிக்குமா அப்படிங்கிற மாதிரி கேட்டதும் கோபமான ஈஸ்வரி நீ வராத அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. அதுக்கப்புறமா ஈஸ்வரி எழில் பேசுனதை நினச்சி அழுதுகிட்டே இருக்க அங்கே வந்த ராமமூர்த்தி எதுக்கு இப்போ அழுதுகிட்டு இருக்க, நீ யார்கிட்ட பேசின அப்படிங்கிற மாதிரி கேட்குறாரு. அதுக்கு ஈஸ்வரி எழில்கிட்ட தான் பேசினேன், அவன் வருவேன்னு ஒரு வார்த்தை கூட சொல்லலை, நான் வந்தால் உங்களுக்கு கஷ்டமாக இருக்குமான்னு கேட்குறான், அதனால் அவனை வர வேண்டான்னு சொல்லிட்டேன் அப்படிங்கிற மாதிரி அழுதுகிட்டே இருக்க ராமமூர்த்தி ஈஸ்வரியை சமாதானம் பண்ணுறாரு. அண்ட் இன்னொரு பக்கத்தில் அமிர்தா எழில ஃபங்க்ஷனுக்கு போக சொல்லி கட்டாயப்படுத்துகிறாங்க. ஆனால் இந்த நிலமையில போனால் அங்கே எதனா பிரச்சனை வரும் அப்படிங்கிற மாதிரி எழில் சொல்ல, அதுக்கு அமிர்தா நான் வந்தால் தான் பிரச்சனை வரும், நான் வரலை, நீங்கள் மட்டும் போயிட்டு வாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதுக்கு எழில் அமிர்தா கிட்ட வந்து மறுத்துடுறாரு. அதுக்கப்புறமா செழியன் ஃபங்க்ஷன் வேலைகளை எல்லாமே பரபரப்பாக பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு. மண்டபத்துக்காரங்கள்லேருந்தே ஃபோட்டோகிராஃபர் வரைக்குமே ஒவ்வொருத்தங்களுக்காக கால் பண்ணி பேசிக்கிட்டு இருக்கேன். அதை பார்த்து ஜெனி, நான் ஆசைப்பட்டது இப்போதான் நடந்திருக்குது, நீ இப்படி தான் மாறணும் அப்படிங்கிற மாதிரியா நான் ஆசைப்பட்டேன், அது நடந்துருச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு செழியன், எழில் இருந்த வரைக்கும் என்ன ஒரு வேலை பார்க்க அவன் விடமாட்டான், அவனே எல்லாத்தையும் பார்த்துக்குவான், அவன் இல்லாமல் ஃபஸ்ட் டைம் இந்த வீட்டில் ஒரு ஃபங்க்ஷன் நடக்குது அப்படிங்கிற மாதிரி வருத்தமாக பேசுகிறாரு. அண்ட் இன்னொரு பக்கத்தில் இனியா பாக்யா கிட்ட, எழிலண்ணா நாளைக்கு வருமா, எனக்கு அமிர்தா அக்கா நிலா பாப்பா எல்லாரையுமே பார்க்கணும் போல் ஆசையாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதுக்கு பாக்கியா அவனுக்கு நாளைக்கு தாத்தாவோட பிறந்த நாள் அப்படிங்கிறது தெரியும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு இனியா நீ கூப்பிட்டியாமா அப்படிங்கிற மாதிரி கேட்க, அதுக்கு நான் கூப்பிடலை, வீட்டில் யாராச்சும் சொல்லியிருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி பாக்கியா சொல்கிறாங்க. நானும் செழியன் அண்ணாவும் உன்னை எத்தனையோ டைம் அழ வச்சிருக்கோம், ஆனால் நீ எங்களை வெளியே அனுப்புனதே இல்லையம்மா, பாசமாக இருந்த எழிலண்ணாவை மட்டும் ஏமா அனுப்புன அப்படிங்கிற மாதிரி கேட்க, அதுக்கெல்லாம் ஒரு காரணம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி பாக்கியா சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா நான் இதுக்கு மேலே எதனா தப்பு பண்ணா என்னையும் வெளியே அனுப்பிடுவியா அப்படிங்கிற மாதிரி இனியா கேட்க, அனுப்புறதுக்கான காரணம் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அனுப்பிடுவேன் அப்படிங்கிற மாதிரி இனியாவுக்கு பாக்கியா ஷாக் கொடுக்குறாங்க. அதுக்கப்புறமா ராமமூர்த்தியும் ஈஸ்வரியும் அவங்களுடைய ரூமில் படுத்திருக்கிறாங்க. ராமமூர்த்தி தூக்கம் வராமல் புரண்டு படுத்துக்கிட்டே இருக்கிறாரு. ஈஸ்வரி பன்னெண்டு மணிக்கு வாழ்த்து சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அதுக்கப்புறமா பன்னெண்டு மணிக்கு ராமமூர்த்தி எழுப்பி ராமமூர்த்திக்கு பார்த்தீங்கன்னா ஈஸ்வரி வாழ்த்துன்னு சொல்கிறாங்க. ஸோ இதோட பார்த்தீங்க அப்படின்னா முடியுது. அண்ட் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக ப்ரோமோ ஷேர் பண்ணாங்க. அதில் வந்துட்டு எழில், அமிர்தா, நிலா பாப்பா மூணு பேருமே பார்த்தீங்கன்னா இந்த ஃபங்க்ஷனுக்கு வந்திருக்கிறாங்க. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள்.